Hi friends, எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்னைக்கு என்ன நாள்னா, இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான டே. போன விளாக்லேயே பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோம் இந்த விளாக் என்ன விளாகாக இருக்கும்ன்ட்டு. இன்னைக்கு வனிதாவோட பர்த்டே. வா, இன்னைக்கு உங்களுக்கு பர்த்டே, வனிதாக்கு ஸ்பெஷல் டே இன்னைக்கு. இன்னும் கோவில் கூட போகல, இப்போ தான் ரெடி ஆகியிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் கோவில் போகணும்.
இப்போதான் அம்பரீஷ் வந்து ஸ்கூல்ல இருந்தே வந்திருக்காரு.
ஆமாம், ஸ்கூலுக்கு வந்திருக்காரு.
எனக்கு என்னன்னு தெரியலங்க, இன்னைக்கு காலையில இருந்து காது ஒரே அடைப்பா இருக்கு. குளிக்கும் போது, தலை குளிக்கும் போது தண்ணி காது உள்ள போயிடுச்சா, நானும் என்னென்னவோ பண்ணி பட்ஸ் எல்லாம் போட்டு பாக்குறேன், அந்த காது ஏதோ அடைப்பாவே இருக்கு.
ஓ சரி சரி.
எனக்கு பேசுறதே இந்த காது ஒரு மாதிரி எனக்குள்ளே கேட்டுக்குது, அந்த ஒரு எக்கோ அடிக்கிற மாதிரியே இருக்கு.
ஓ, இப்போ தான் கோவில் கிளம்பிட்டு இருக்கோம்.
எப் எப்படி இருக்கு என்னோட ட்ரெஸ்ன்னு சொல்லுங்க, அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
எப்படி இருக்கு உங்களோட அவுட்ஃபிட்?
இந்த ட்ரெஸ்ஸை நீங்க வீடியோ நாங்க ஷாப்பிங் விளாக்லேயே பார்த்துருப்பீங்க, ஆனா நான் என்ன ட்ரெஸ்ன்னு சொல்லியிருக்க மாட்டேன்.
ஷாப்பிங் வாங்கிலே இருக்கோம். ஆமாம் ஆமாம். ஆ, எந்த ட்ரெஸ் சூஸ் சூஸ் பண்ணான்றது சொல்லலை, ஆனால் அதில் இந்த கலர் இருந்தது.
இது நான் மேலே வச்சு காமிச்சிருப்பேன். இந்த ட்ரெஸ்ஸை நீங்க பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
இதுதான் வாங்கினேன் நான் ஆக்சுவலா. இவரோட செலெக்ஷன் அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, அதனால் இது வாங்கியாச்சு.
கலர் டிஃப்ரெண்டா இருக்குன்னு, இந்த பிங்க் கலர் எனக்கு நல்லா இருக்கும், இதை எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாரு.
ஆமாம்
சரி, நம்ம முன்னாடியே அவர் சொல்றதை எதுவுமே கேட்க மாட்டோம், பர்த்டேவுக்காவது கேட்போமே அப்படின்னு சொல்லி அவருக்கு பிடிச்சதை வாங்கியிருக்கேன்.
ஆமாம்,
கேர்ள்ஸ் கேர்ள்ஸுக்கு பிங்க் கலர் தான் பிடிக்கும்.
அப்படியா?
ம் சரி, ஓகே.
சரி சரி.
அதுக்கு
அம்மா காய்பாஸ் சொன்னி நீ?
ஹாப்பி சொல்லிட்டேன்.
அவர் நேத்துல இருந்து உங்களை விட அதிகமா அவர் தான் சொன்னாரு. இப்ப ஸ்கூல் விட்டு வந்தோடனே சொன்னாரு, காலையில ஸ்கூல் போக மாட்டேன்னு சொன்னான் அம்பிரிஷ்.
ம் ம் ஆமாம்.
இன்னைக்கு ஓடியா போயிரு, நீ படிக்கிறியோ இல்லையா, நான் நான் செஞ்சு கொடுத்த ப்ராஜெக்டையாவது எடுத்துட்டு போய் காமிச்சிட்டு வந்துரு, கஷ்டப்பட்டு செஞ்சிருக்கேன் அப்படின்னு இன்னைக்கு அனுப்பி விட்டேன் ஸ்கூலுக்கு.
ம்,
அதுக்கு மேட்சா ஒரு பேங்கிள். அப்புறம்
இந்த கை காலியாக இருக்கு, எதனால?
ஆமா, இந்த கை ஏன் காலியா இருக்குன்னா அவர் வாங்கி கொடுத்த பேங்க் அவர் அதற்கு எடுத்துட்டு வாங்க, கீழே இருக்கு.
கிஃப்ட்டை மாட்டி விடணும். இங்கே இருக்கு.
அதுக்காக எம்டியா வச்சிருக்கேன் இந்த கையை,
என்னங்க ஜாயல் காசு ஆட்லாம் கிடையாது இது. ஹாப்பி பர்த்டே நானே போட்டு விட்றேன்.
நீங்களே போட்டு விட்டுருங்க. அதுக்காக இதை எம்டி பண்ணி வச்சிருக்கேன். எப்பவுமே எந்த ஜுவல் வாங்கினாலும் ஃபர்ஸ்ட் அவர் தான் போடுவாரு.
எப்படிங்க நீ சொல்லுங்க, நின்று போடலாமா இல்லை முட்டி போட்டுன்னு போடணுமாங்க?
ஐயோ வேணாம், நீங்க நின்னுட்டே போடுங்க.
நின்றுட்டே போடலாமா?
ஓகே. இந்த கையில இன்னமும் அந்த புண்ணு சரியாகவே இல்லைங்க. அந்த தீக்காயம் வந்து ரொம்ப டீப்பா பட்டதால இன்னும் அந்த பெயின் லைட்டா இருக்கு.
காட்டுமா. ஆமாம், இருந்துகிட்டே இருக்கு.
அதனால அதுல படாம போடுங்க.
ஆனா லைட்டா ஆனா ஆனா
ஹாப்பி பர்த்டே.
Thank you.
அண்ணா மர அந்த ஆயின்மெண்ட் போடும்போது இல்ல ஆயின்மெண்ட் ஆயின்மெண்ட் போடும்போது புண்ணுனா கொஞ்சம் கொஞ்சமா சரியாகுது.
எப்படி இருக்கு பாருங்க கையில. சரி ஆகுது, சரி ஆகுது.
ஆமா, லைட்டா சரியாகுது, இருந்தாலும் இன்னும் அந்த கொஞ்சம் புண்ணு கொஞ்சம் டீப்பா இருக்கு.
ம், ஆமாம்
நல்லா இருக்கா சொல்லுங்க. என்னோட அவுட்ஃபிட் எப்படி இருக்கு, புது ஜுவல் எப்படி இருக்கு?
ஆமாம். முன்னாடி பிளெஸிங், முன்னாடி பர்த்டே விஷஸ்க்கு எல்லாம் பிளெஸிங் பண்ணாங்க.
இதெல்லாம் கோல்டு கிடையாதுங்க, இதெல்லாம் சும்மா தான். இது ஒண்ணுதான் கோல்டு, இது எதுவுமே கோல்டு கிடையாது.
கவரிங்களா? ஆ ஆ
நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, கோல்டுங்கிறது வந்து ஒரு சேஃப்டி தான்.
ஆமாம்.
எதுவுமே பெருசா நாங்க போட மாட்டோம், சும்மா ஒரு சேஃப்டி, அவ்வளவுதான். ஆஹ் சரி, ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
முன்னாடி விளாக்ல விஷ் பண்ணவங்க எல்லாருக்கும் ஒன்ஸ் அகைன் thank you.
போன விளாக் விஷ் பண்ண எல்லாருக்கும் நன்றி.
ஆமாம்,
அது வந்து ப்ரீ பர்த்டே, இதுதான் உண்மையான பர்த்டே.
எப்படி இந்த விளாக் பார்த்தா விஷ் பண்ணுவீங்க, அவங்களுக்கும் நன்றிங்க.
நன்றி. சரி, மணி டூ தேர்ட்டி ஆயிடுச்சு.
ஆமாங்க, போயிட்டு பாபா கோயில் போகலான்ட்டு
அம்பரீஷ் ஸ்கூல் விட்டு வந்துட்டாரு. அப்புறம் அப்படியே ஆமா, சாப்பிட்டு வந்தியா இல்லையாப்பா ஸ்கூல்ல? இன்னைக்கு பிரெட் ஆம்லெட் சாப்பிடலையா?
சாப்பிட்டேன்னு சொன்னான்.
ஐய், பிராங்க் பண்றியா? அப்படிதான் பிராங்க் பண்ணுவார் சில டைம்ல.
இல்ல, நீ இருங்க. பாஸ் பண்ண எடுத்து காட்டுறேன்.
சரி, இப்போ வந்து அவர் காலையில பிரெட் ஆம்லெட் கொடுத்து அனுப்பிட்டேன்.
ஆ சரி. ஆமாம்
இன்னைக்கு பிரெட் ஆம்லெட் ரீசெண்டாக இப்போ பிரெட் ஆம்லெட் சாப்பிட கேட்க ஆரம்பிச்சிட்டார் ஸ்கூலுக்கு. அதுல நல்லா சுகர்லாம் போட்டு நான் பண்ணி கொடுக்குறேன்னா அதனால பரவாயில்ல, ஏதோ ரெண்டு முட்டை சாப்பிட்டோம்.
ஆமாம் ரைஸ்னா சாப்பிட மாட்டோம்.
ரைஸ் ரைஸை விட இதுல ரொம்ப ப்ரோட்டீன் இருக்குல்ல முட்டைல, அதனால சொல்லிட்டு பிரெட் ஆம்லெட் எனக்கும் வேலை ஈஸியா முடிஞ்சதுன்னு கொடுத்து அனுப்பிடுறேன். சரி வாங்க, நாங்கள் அப்படியே போயிட்டு நம்ம லஞ்சு முடிச்சுட்டு கோயில் போறோமா?
ஆமாம், இன்னும் சாப்பிடல, சாப்பிட்டு கோவில் போகணும்.
கோவில் போறோம்.
கேக் கட் பண்ணி சரி
நீ இல்ல
சாப்பிடலையே சாப்பிடணும் பாருங்க, ஓபன் பண்ணி.
நீ நீ இப்போ எனக்கு தெரிஞ்சிடும் இவன் சாப்பிட்டுருப்பான். ஏன்னா சாப்பிடலன்னா இவ்வளவு தைரியமா என்கிட்ட பேக் எடுத்துட்டு வந்து கொடுக்க மாட்டான்.
இல்ல பாருங்க பாருங்க,
பாருங்க. ம்
சாப்பிட்டா மட்டும்தான் பேக் எடுத்துட்டு வந்து தைரியமா கொடுப்பாரு, இல்லைன்னா வரும்போதே அழுதிட்டு வருவாரு. என்னடா வச்சுட்ட, ஏன் கொஞ்சம் வச்சுட்ட?
சாப்பிடலாமா உண்மையாவே?
வெறும் சிக்ஸ் தான் சாப்பிட்டேன்.
சிக்ஸ் பீஸ் தான் சாப்பிட்டியா? மீதி சிக்ஸ் பீஸ் அப்படியே இருக்கே.
ம்
சரி விடு, ரைஸ் விட்றேன் வா. கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடாம வந்துட்டேன்.
வேணாம் வேணாம்.
சரி அப்படியே வாங்க, என்ன லஞ்ச் பண்ணிருக்கோன்றத போய் பார்க்கலாம்.
இங்க பாருங்க என்னடா பண்றான் பாருங்க.
இவர் இல்லாம நாங்க வீடியோ எடுக்க கூடாதான்.
வீடு எடுக்கவே கூடாதான். ஆ
போய் ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு ட்ரெஸ்ஸை கழட்டுங்கிற அதை கேட்க மாட்டாரு.
தலை ஈரமா இருக்கு.
எது எதுக்கு இப்படி முந்திரி இப்படி முந்திரி கொட்டை மாதிரி நின்னுட்டு இருக்க நீயே?
ஆமா
சரி வாங்க, என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம்.
சரி, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
ஆக்சுவலா நம்ம இன்னைக்கு கோவிலுக்கு போறோங்கிற பிளான்னால நம்ம எந்த நான்வெஜ்ஜுமே செய்யல. நேற்று தான் நான்வெஜ் சாப்பிட்டோம், அதனால இன்னைக்கு ஃபுல் வெஜ் தான்.
ஆமா ஆமா
இங்க பாருங்க என்னவா ஸ்பெஷல் கேளுங்க.
ஒயிட் ரைஸ். என்னம்மா ஸ்பெஷல்? இன்னைக்கு ஸ்பெஷல் சொல்ல முடியாது.
இன்னைக்கு நம்ம ஆ
இன்னைக்கு ஒரு தொண்டை உள்ள போயிடும். ஏன்னா வெஜ் ஸ்பெஷல்.
இங்க வாங்க, இன்னைக்கு
அப்புறம்
White rice,
வந்துட்டு
சாதம்
white rice,
white rice,
சாதம், ஒயிட் ரைஸ்,
அப்புறம் இரு இரு அம்மா காமிக்கிறேன். இங்க வந்து கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு.
கத்திரிக்காய்
இங்க பாருங்க, கத்திரிக்காய் குழம்பு, பூண்டு,
காரக்குழம்பு,
காக்கி சுடு சுடு அப்படியே பாருங்க, சுடு சுடுன்னு இருக்கு.
சின்ன வெங்காயம்லாம் நிறைய போட்டு, சூடாலாம் இல்லை, நான் எப்பயோ சமைச்சிட்டு அம்மா சமைச்சிட்டு தான் குளிக்கவே போனேன்.
ம்
அப்புறம் அது அப்புறம் அது பாருங்க,
அப்புறம் இது வந்து உருளைக்கிழங்கு, டேடிக்கு டேடிக்கு பிடிச்ச
பொட்டேட்டோ ஃப்ரை,
பொட்டேட்டோ ஃப்ரை.
பொட்டேட்டோ ஃப்ரை. இங்க பாரு, இப்படி பண்ணாதான் டேடிக்கு பிடிக்கும்ல.
potato fry.
எனக்கும் பொட்டேட்டோ பிடிக்கும்.
ஆமாம்
உனக்கு பிடிக்குமா? நடிக்காத நீ.
ஆ பிடிக்கும்.
சரி, இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிடலாம்.
அதுக்கப்புறம் தயிர் இருக்கு.
ம்
இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டு ஸ்பெஷல். சிம்பிள் லஞ்ச் தான்.
ஆமாம்
ஏதாவது ஸ்வீட் பண்ணலாம்னு நினைச்சேன், கேசரி பண்ணலாம்னு நினைச்சேன், அப்புறம் மறந்தே போயிட்டேன் நான்.
சரி விடு, நீ ஒரு ஸ்வீட் தான், அப்புறம் ஸ்வீட் அப்படின்னு சொல்லி ஓட்ட வேண்டியது ஏதோ ஒன்று.
சரி வேண்டாம்,
சரி ஓகேங்க. இப்போ சரி, உண்மையாக தான் சொன்னப்பா.
அப்ப சும்மா தான் சொன்னீங்களா? சரி ஓகேங்க.
சரி சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போகிறோம். கோயிலில் போய் பார்ப்போம். ம் சரி.
ம் ஹலோ ஹலோ ஆ மேடம் சொல்லுங்க. Thank you ma'am. நீங்க? Thank you ma'am, thank you so much ma'am. Thank you ma'am, thank you ma'am. Thank இல்லை இல்லை மேம், பரவாயில்ல ma'am. Thank you so much ma'am. Thank you. என்னப்பா வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க?
உனக்கு மறக்காம ஃபர்ஸ்ட் விஷ் பண்ணுறவங்க டெய்லி
எனக்கு மறக்காம வருஷம் வருஷம்
சிட்டி பேங்க்லேருந்து கால் பண்ணுறாங்க.
விஷ் பண்றவங்க வந்து சிட்டி யூனியன் பேங்க்ல இருந்து பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சரவணா ஸ்டோர்ஸ்ல இருந்து ஒரு மெசேஜ் ஒரு ஆனிவர்சரிக்கு வந்துரும். சரவணா ஸ்டோர்ஸ்ல இருந்து கரெக்டா சிட்டி யூனியன் பேங்க்ல இருந்து கரெக்டா பண்ணிடுவாங்க.
ஆமாம்.
யார் பண்றாங்களோ இல்லையோ இவங்க பண்ணிடுவாங்க.
प्रेमावती नाम्याः पूर्वाषाढनक्षत्रे धनुराशौ जातस्य पुगळेन्दी नामधेयस्य श्रवणनक्षत्रे मकरराशौ प्रभुनामधेयस्य शान्तिनाम्याः अश्विनी नक्षत्रे मेषराशिजातायाः रमणानाम्याः मृगशिरा नक्षत्रे वृषभराशिजातस्य विश्वजित् नामधेयस्य चित्रा नक्षत्रे कन्याराशिजातस्य रङ्गनाथनामधेयस्य स्वाति नक्षत्रे तुलाराशिजातायाः जयन्तीनाम्याः मघा नक्षत्रे।
கேக் ரெடி ஆயிடுச்சு, கேக் வெட்ட போகிறோம்.
கேக் ரெடி ஆயிடுச்சு இல்ல, ஏதோ நீங்க செஞ்சு எடுத்துட்டு வந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சா?
ஆமாம், போய் வாங்கிட்டு வந்தாச்சு, கேக் வாங்கிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்க, ஹாப்பி பர்த்டே my queen.
ம்
சர்ப்ரைஸ்லாம் இல்லைங்க, ஏன்னா மாடல் சூஸ் பண்ணதே அவங்க தான். ஒரு பத்து மாடல் அனுப்பிச்சு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி நேற்று சூஸ் பண்ணது இது. அதனால் சர்ப்ரைஸாலாம் கேக் வெட்டல. வெட்டலாமா? அம்பரீஷ் அம்பரீஷ் வெட்டினா தான் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
இப்போ ரீசெண்டாக நம்ம கேண்டிலே கொளுத்துறது இல்லை எந்த கேக்லேயுமே.
ஏன் கொளுத்துறது இல்லைன்னா நல்ல நாள் அன்னைக்கு அடைக்க கூடாது அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்க.
அது மாதிரி அணைக்கக்கூடாதுன்றாங்க சில பேர். ஆம், அதனால் ஆ சரி, வாங்க வாங்க வாங்க, பாட்டு பாடுங்க.
அதனால அதுல இருந்து நாங்க கேண்டில் சூஸ் பண்றது இல்ல. இரு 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 இருடா, இப்படியும் எடுக்கணும், vlogல எடுக்கணுமேடா, vlog post பண்ணுமே.
N C S Tamil B G M. N C S Tamil B G M. N C S Tamil B G M.
கேக் கட் பண்ணி முடிச்சுட்டு இன்னைக்கு வனிதாவோட ட்ரீட்டு.
ஆமா, இன்னைக்கு என்னோட ட்ரீட்டு.
ஆமாம், வனிதாவோட வனிதாவோட ஓன் இன்கம்ல ட்ரீட் இன்னைக்கு எல்லாருக்கும்.
ஏன்னா அப்படிதான் சொல்லுவேன், ஆனா நான் பே பண்ண மாட்டேன் ஜிபேல, நீங்க தான் பண்ணணும். என் பர்த்டேக்கு நீங்க தான் வாங்கி தரணும் எனக்கு. எனக்கு யாரும் சோறு வாங்கி தருவா அப்புறம்?
இல்லை இல்லை, வனிதா பே பண்ண வச்சிடலாம் எப்படியாவது ஐடியா வச்சிருக்கேன். என் ஜிபே ஒர்க்காக சொல்லுவேன்.
ஒரு நிமிஷம் அவர் போட்டு போயிட்டோம்.
அம்ரீஷ்க்கு.
நேத்தே ஹோட்டலுக்கு போகலான்னு கேட்டாங்க.
ஆமாம்
பட் நம்ம எப்படியும் இன்னைக்கு பர்த்டேக்கு போனாதான் அது நல்லா இருக்கும்.
ஆமாம்
ஏன்னா நேற்று போயிட்டு இன்னைக்கு நேற்றே போயிட்டோம்னு சொன்னால் அது நல்லா இருக்காது. அதனால நேற்று நாங்கள் வீட்லயே செஞ்சு சாப்பிட்டு மதியானம் கூட வீட்லயே எல்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ நைட்டுக்கு டின்னருக்கு சும்மா கொஞ்சமாக ஏதாவது சாப்பிடலாம் அப்படின்னு பக்கத்தில் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க இடத்துக்கே தான் வந்திருக்கோம்.
ஆமாம், சும்மா மீன் மட்டும் தான். ஆமாம் ம் ஓகே.
நாங்கள் வீடியோ ஓடிட்டு இருக்காங்க பாரு, வீட்டு பக்கத்துலேயே வந்திருக்கோம்.
ஆ ஆ
சாப்பிட்டுட்டு சும்மா லைட்டாக, சரி பாவம் மத்தியானமே வெறும் காரக்குழம்பு போட்டேன், சாப்பிடவே இல்லை.
ஆமாம், நான் சொல்லிட்டேன் வாங்கி கூட தரல, பர்த்டேவே ஃபுல்ஃபில்லாக இல்லை அப்படின்னு.
என் பர்த்டேக்கு நீங்கள் தான் எனக்கு வாங்கி தரணும். எல்
வாங்கி தரலாம் வாங்கி தரலாம், நானே பே பண்ணுறேன். நல்லா சாப்பிடுவோம் எல்லாரும், வயிறார சாப்பிட்டா போதும்.
ஆமாம், கேக் கட் பண்ணிட்டு அப்படியே நேராக டின்னர்
சாப்பிட்டுட்டு டைமும் ஆயிடுச்சு, பர்த்டே ஓவர் ஆக போகுது.
பிரியாணி லைட்டாக. மத்தியானமே
சாப்பிட்டதுக்கப்புறம்
மத்தியானம் வெறும் காரக்குழம்பு வச்சது சாப்பிடவே இல்லை சாரு.
ஆமாம், எதுவும் சாப்பிடவே இல்லை, பசி இது.
கோவில் போகிறோன்ற பிளானால தான் காரக்குழம்பு.
ஆமாம் ஆமாம், கோயிலெலாம் போயிட்டு வந்துட்டோம்,
ம கோவிலுக்கெலாம் போயிட்டு வந்தோம், கேக்லாம் கட் பண்ணி முடிச்சிட்டோம். டின்னர் முடிச்சிட்டோம்னா நம்ம பர்த்டே கம்ப்ளீட்டட்.
கம்ப்ளீட்டட் ஆயிடும்.
ஓகேங்க.
ஆமாம், வந்துருச்சு பிரியாணி, சுண்ட சுண்ட பிரியாணி வந்தாச்சு. ம், ரைத்தா கொடுங்க, ரைத்தா பசிக்குது, சாப்பிட்டு பார்ப்போம்.
சரி, நம்ம சாப்பிட்டுட்டு பார்க்கலாங்க. சாப்பிட்டு பார்க்கலாம்.
ம்,
பர்த்டே ஐயோ ஆமா, எங்களுக்கு ஒன்றும் பெருசா தெரியலங்க.
எப்பவும் போல விஷயம்லாம் போச்சு எங்களுக்கு.
எனக்கு எல்லா நாளுமே ஒரே மாதிரி தான் இருக்கும் எங்களுக்கு.
எங்களுக்கு சண்டே போகிற மாதிரி தான் இருந்துச்சு. என்ன கேக்கு மட்டும் ஒன்று எக்ஸ்ட்ரா வாங்கி ஒன்று வெட்டணும் வீட்டில், அவ்வளோதான். இன்னைக்கு
முடிஞ்சிச்சு, ஒன்றும் பெருசா இல்லை, ஓரளவுக்கு நல்லதா போச்சு. கோவிலுக்கு போனோம்,
வயசாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ பர்த்டே எல்லாம் கம்மியாகுதுன்னா.
அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க, அந்த
ஐயோ,
ஆமாம்,
அளவுக்குலாம் இல்லை.
நானே தெரியலப்பா வீடியோல.
தெரியலையே தெரியலையே. ம்,
கோவிலுக்கு போனோம், வந்தோம், கேக் வெட்டினோம், சாப்பிட்டோம், ஹோட்டல் போய் சாப்பிட்டோம்.
ஆமாம், அவ்வளோதான்.
அங்கங்கே பிட்ஸ் அண்ட் பைட்ஸாக எடுத்துருப்போம். இது வந்து நம்ம பெருசாக ஃபுல் வீடியோவாக எடுக்க அளவுக்கு டைம் இல்லை.
ஆமாங்க,
அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் பிட்ஸ் அண்ட் பைட்ஸாக எடுத்திருக்கோம்.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துருக்கோம்.
அம்ரீஷ்மா அமைதியா இருமா, பேசிட்டு இருக்கேன்லம்மா, ரொம்ப பண்றான்.
ஆ சரி, ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து இப்போ தான் படுக்க போகிறாங்க அவங்க. நான் கடைக்கு போகிறேன், கொஞ்சம் வேலை இருக்குது.
அவ்வளோதான், பர்த்டே ஓவருங்க.
ம்,
இதோட முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு, ஞாயிற்றுக்கிழமெலாம் முடிஞ்சிச்சு, எழுந்து
இல்ல,
எல்லாம்
போய் வேலையை
இன்னைக்கு
வேலைக்கு வேலையை பாரு, வேலையை
பாரு.
இன்னைக்கு இன்னைக்கு இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு.
பாரு.
அடுத்த வீடியோல பார்க்கலாமா?
சரி, ஓகே.
அப்படியே பர்த்டே முடிஞ்சது இதோட. அதுக்கப்புறம் போய் போய் பொழப்ப பார்க்க வேண்டியதான் நாளையில இருந்து.
ஆமாம்.
இருங்க இருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர்
நான் இன்னும் பேசியே முடிக்கலடா.
ம்,
இருடா, விஷ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம அடுத்த வீடியோல மீட் பண்ணலாங்க.
தேங்க்ஸுங்க எல்லாருக்கும் thanks.
இந்த குட்டியை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியல, ரொம்ப டார்ச்சரா இருக்கு.
ஆமாம், சரி, ஓகே. வீடியோ பிடிச்சிருந்தா
இனிமே குட்டி குட்டி சொன்னா வாங்கி வச்சு கட்டி கொடுத்து சொல்லு.
சரி, வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ பிடிச்சிருந்தா
ஓ
வீடியோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டாடி மட்டும் கொஞ்சம் தள்ளுங்க, அவன் மூஞ்சி தெரியல. ஆ
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணு.
வெளிக்க இல்ல வெளிக்கான தட்டி விட்டுருங்க.
சரி, ஓகே,
வேற வெளில வேற வீடியோஸ்ல பார்க்கலாம். பாய். நாளைக்கு நாளைக்கு
பாய்ங்க பாய்ங்க
bye.
பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம்.
பாய்ங்க, bye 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 bye.
Okay, bye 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 bye, good night.
பாய் பா பா.